திருவிழா ஒன்று முன்னே காட்சிதான் கொடுக்கிறதே, எத்தனை பிறவி தவமோ கண்ணு முன்னே நடக்கிறதே. தரையில காலும் இல்ல கனவுல மிதக்கிறனே, மழையில்லா மண்ணின் வாசம் மயங்கி போய் கிடக்கிறனே. வேண்டுன சாமி எல்லாம் வரமா தந்த துணை நீதா, நெஞ்சு கூலி தவிக்குது அழகே ஒன்ன பார்த்தேன் பார்த்தேன், களவு போன நிலவன பார்த்தேன். சாஞ்சேன் என் நெஞ்சுக்குள்ள என்ன சொக சாஞ்சேன். காத்து ஜில்லுன்னு வீசுது காதல் இம்புட்டுதான் சாரல் சங்கதி காட்டுது காதல் இம்புட்டுதான் இடி மின்னல் அடிக்குது. வெளிச்சத்துல பார்த்தேன் களவு போன நிலவன பார்த்தேன். சாஞ்சேன் என் நெஞ்சுக்குள்ள என்ன சொக சாஞ்சேன்.